நீங்க வந்து ஒட்டு கேட்கிற நட்சத்திரம்னு கூட நான் இதை சொல்லுவேன். நீங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர் பாருங்க, அவர்கிட்ட போய் பேசிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வந்து பார்ப்ப என்ன பேசுறாங்க. ஒரு சிஐடி நட்சத்திரம், ஒரு போலீஸுக்கு உண்டான நட்சத்திரம் அஸ்வினி. அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒரு தடவை இந்த எந்த இட பிரச்சனை இல்லாத அஸ்வினியே இல்லை, எல்லை பிரச்சனை இல்லாத அஸ்வினியே இல்லை, பத்திரத்துல பிரச்சனை இல்லாத அஸ்வினியே இல்லை. தன்னுடைய மகள் அல்லது மகனுடைய வாழ்க்கையை கண்டு ஒரு கண்ணீர் விடாத அஸ்வினி இல்லை. இவங்களுக்கு நோயின்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் ஃபிட்ஸு வாத நோய். இது வாத நட்சத்திரம், வாத நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயம் உடம்புல ஒரு ஒரு சர்ஜரி பண்ணிடுவாங்க. ஏதேனும் ஒரு விபத்து கண்டம் சர்ஜரி இல்லாத அஸ்வினியே இல்லை. வக்கீலை வக்கீலை சந்திக்காத அஸ்வினி இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் போகாத அஸ்வினி இல்லை. இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த அஸ்வினி தீர்வு கண்டுவிடும். அரைக்காசு அம்மன், அரைக்காசு அதாவது காசு வெட்டி போடக்கூடிய அற்புதமான ஸ்தலங்கள். காசு வெட்டி போடுறாங்க. வெட்டுடையார் காளி கோயிலில் போய் ஒருத்தர் ரொம்ப துன்பப்படுத்துகிறான் சார், துன்பப்படுத்துகிறான் அம்மா, இந்த மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லி காசை வெட்டி போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி பார்க்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு என்னென்னவெல்லாம் அதிர்ஷ்டங்கள், வாய்ப்புகள், அவருடைய குணாதிசயங்கள் என்ன, எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்பதனை விரிவாக பார்ப்போம். இன்று அஸ்வினி நட்சத்திர நேயர்களை ஆரம்பிப்போம். நண்பர்களே, அஸ்வினி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீர்களா? உங்கள் லக்கணம் அஸ்வினி நட்சத்திரத்திலே நிற்கிறதா? நீங்கள் அஸ்வினி நட்சத்திரத்தின் குணத்தை உடையவர்கள். பாருங்கள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்பது போல் இந்த அஸ்வினி தொடங்குவதே ஆ. எல்லாவற்றிற்கும் ஒரு தொடக்க, ஒரு முன்னிலையாக தொடக்கமுடையவர்கள் இவர்கள். ஒரு புதியதை தொடங்கக்கூடிய நபர்கள் யார் என்று கேட்டால் அவர்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தான். இவர்களுடைய இந்த அஸ்வினிக்கு அஸ்வம் என்றால் குதிரை என்று பொருள். இந்த குதிரை எப்படிப்பட்டது என்றால் உங்களுக்கே தெரியும். இந்த குதிரை எவ்வளவுதான் ஓடிக்கொண்டே இருந்தாலும் ஒரு நிமிடம் மணலில் புரண்டு புரண்டவுடன் டக்கென்று எழுந்து மீண்டும் சலுப்பில்லாமல் ஓடிக்கொண்டே இருப்பது. அப்பொழுது இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த ஒரு வேலையை எடுத்துக்கொண்டாலும் அல்லது இயற்கையாகவே அவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனோபாவம் படைத்தவர்கள். சீக்கிரமா சலுப்பு அடையக்கூடிய இது இவர்கிட்ட இருக்காது.
அஸ்வினி நட்சத்திரத்துல சூரியன் உச்சமாகிறார். அப்ப கொஞ்சம் கர்வம் உடையவர்கள். சூரியன் என்பது மருத்துவத்தின் காரகன். எனவே மருத்துவ குணம் உடையவர்கள். இந்த நட்சத்திரம் மருத்துவ நட்சத்திரம் என்று பொருள். அஸ்வினியில் நீங்கள் பிறந்திருந்தால் மருத்துவ படிப்பு, நீங்க பாருங்க, நிறைய ஃபேமஸான டாக்டருங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்கு. அதாவது எல்லா நட்சத்திரத்திலையுமே டாக்டர் இருக்காங்க. அதுல முக்கியமா கைராசிக்காரரா அப்படின்னு சொன்னா அது அந்த அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அல்லது லக்னமோ லக்னாதிபதியோ அஸ்வினி நட்சத்திரத்துல நின்னா அந்த டாக்டருங்க டாக்டருக்கெல்லாம் டாக்டர் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நோயை குணமாக்கும் தன்மை உடையவங்க. ஏன் எல்லாத்திற்குமே ஏன் எதற்கு என்கின்ற கேள்வி வேண்டும் நண்பர்களே. நீங்க ஒண்ணுமே இல்லை, உங்க வீட்டுல ஒரு அஸ்வினியில ஒரு குழந்தை பிறந்திருக்கா, உங்களுக்கு தலை வலிக்குதுன்னா அந்த குழந்தையை கொஞ்சம் தலைவலி தைலம் தேய்ச்சி விட சொல்லுங்க, உங்களுக்கு தலைவலி ஈஸியாக குணமாயிரும். அந்த அளவுக்கு இந்த அஸ்வினியினுடைய மகத்துவம் உண்டு. அதற்கு காரணம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி தேவர்கள் என்கின்ற இரட்டையர்கள் பிறந்த, அதாவது மருத்துவர்கள் பிறந்த நட்சத்திரம். அப்ப மருத்துவ குணம் இருக்கும். அதே இன்ஜினியரிங் துறையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, இன்ஜினியரிங்ல இருக்காங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது மெ மெக்கானிக்கல்ல ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. சிஐடி நட்சத்திரம் ஒரு காரியத்தை எடுத்தா துப்பு தொலக்கிக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து ஒட்டு கேட்கிற நட்சத்திரம்னு கூட நான் இதை சொல்லுவேன். நீங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர் பாருங்க, அவர்கிட்ட போய் பேசிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வந்து பார்ப்பாரு என்ன பேசுறாங்க. ஒரு சிஐடி நட்சத்திரம் ஒரு போலீஸுக்கு உண்டான நட்சத்திரம் அஸ்வினி. இவங்க வீட்டுல பாருங்க, கட்டாயம் வந்து அரசு துறையில் இருக்கிறவங்க, சூரியன் உச்சமா இருக்கிறதுனால அரசு துறையில் இருக்கிறவங்களோ அரசியல்ல ஈடுபடுறவங்களோ மருத்துவர்களோ ஜோதிடர்களோ கட்டாயம் இருப்பாங்க. ஏன்னா அஸ்வினி மூணாம் பாதத்தை ஜோதிடர் என்றே சொல்கிறார்கள். ஜோதிடம் இவர்களுக்கு அற்புதமாக வரும். வள்ளுவர் வள்ளுவர் திருவள்ளுவருடைய ஒரு அற்புதமான நட்சத்திரம் என்பது இந்த அஸ்வினி தான் சொல்றாங்க. திருவள்ளுவருடைய போட்டோவோ திருவள்ளுவருடைய சிலையோ திருக்குறள் படிப்பதிலேயோ ரொம்ப ஆர்வம் உடையவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு இயற்கையாகவே இது வந்து குதிரைங்க. அப்ப குதிரை ரொம்ப ஸ்பீடா ஓடும். ஆனா ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கும் போது தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம் சக்சஸ் ஆகும் ஒழிய கண்ட இடத்துல இப்படி அப்படின்னு திரும்பிச்சுன்னா அஸ்வினி நட்சத்திரம் சக்சஸ் ஆகிறது இல்லை. அதனால ஒரு குறிக்கோளை வச்சா இதை அடையணும்னு நினைச்சா அந்த அடையிறதை நோக்கி மட்டுமே, நான் வீடு வாங்கணும்னா அந்த வீடு வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டே ஓடுனா நம்பர் ஒன் இவங்க தான்.
அதுல மாற்றமே இல்லை. ஆனா பாருங்க, நான் வீடும் வாங்கணும், நான் அதே சமயம் ஒரு காரும் வாங்கணும், அதே சமயம் இந்த பக்கம் வந்து ஒரு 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 பெரிய தோட்டம் அமைக்கணும், கம்பெனி ஒன்று வாங்கணும், இப்படி நாலு விதமான முயற்சி எடுத்தால் தோத்து போயிடும். ஒரே குறிக்கோள் அஸ்வினி நட்சத்திரம் ஜெயிக்கும். அதே மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரம் ஒரு தடவை இந்த எந்த இட பிரச்சனை இல்லாத அஸ்வினியே இல்லை, எல்லை பிரச்சனை இல்லாத அஸ்வினியே இல்லை, பத்திரத்துல பிரச்சனை இல்லாத அஸ்வினியே இல்லை. தன்னுடைய மகள் அல்லது மகனுடைய வாழ்க்கையை கண்டு ஒரு கண்ணீர் விடாத அஸ்வினி இல்லை. விருப்பம் போல் மனைவி, ஆனா அந்த விருப்பம் விருப்பம் போல் மனைவி, ஆனா மற்றவங்களுக்கு இவங்க மனைவியை பிடிக்காது. இவங்க குடும்பத்திலேயே சிறந்த அறிவாளிங்க. நூல் தொழில் செய்யலாம், ஜோதிடம் பழகலாம், அஸ்வினிக்கு வாகன தொழில் செய்யலாம், இன்ஜினியரா இருக்கலாம், மருத்துவத்துறையில எந்த துறை வேணாலும் பார்மசிஸ்டா இருக்கிறது எல்லாம் பண்ணலாம். அதே சமயம் இந்த இந்த நட்சத்திரத்தினுடைய குறியீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரை, இந்த குதிரை படம் மாற்றி வைக்கிறது இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும். இவங்களுக்கு நோயின்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸ் ஃபிட்ஸு வாத நோய், இது வாத நட்சத்திரம், வாத நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே சமயம் உடம்புல ஒரு ஒரு சர்ஜரி பண்ணிடுவாங்க. ஏதேனும் ஒரு விபத்து கண்டம் சர்ஜரி இல்லாத அஸ்வினியே இல்லை. வக்கீலை வக்கீலை சந்திக்காத அஸ்வினி இல்லை. போலீஸ் ஸ்டேஷன் போகாத அஸ்வினி இல்லை. இவ்வளவு பிரச்சனைக்கும் இந்த அஸ்வினி தீர்வு கண்டுவிடும். சாதாரணமாக இருந்து நல்ல நிலைக்கு உயரக்கூடிய அற்புதங்கள் இந்த அஸ்வினிக்கு உண்டு. ஆனால் அது உயர்வதற்குள் மிக பெரும் பாடுகளை எல்லாம் இந்த அஸ்வினி படுகிறது. நீங்க குதிரை ஓடுதுன்னா சும்மா ஓடுதா? ஆயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் ஓடிட்டு வருது இல்லை. எவ்வளோ அது கஷ்டம் இருக்கும், வேதனை இருக்கும், வலி இருக்கும். அத்தனை வலியையும் சுமந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கும் நட்சத்திரம் அஸ்வினி, நிக்காம போகும். இந்த நட்சத்திரத்துல சூரியன் உச்சமாகிறாரு. அதனால எதுக்குமே தயங்காது. என்னதான் வந்தாலும் மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு தன்மை உடையது. நீங்க கேஸ் போட்டா போடுங்க, பார்க்கலாம், கேஸ் தானே போடு பார்ப்போம். ஏன்னா சிறந்த வக்கீல்களுடையது இந்த நட்ச இந்த அஸ்வினி. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த நட்சத்திரத்துக்கு பொதுவாக கடன் வாங்கக்கூடாது. வாங்கினா கடன் ஒன் டூ த்ரீன்னு போயிட்டே இருக்கும். கேதுவின் நட்சத்திரம் கடன் அதிகரித்து கொண்டே இருக்கும். சூட்டு உடம்புக்காரங்களா இருப்பாங்க. இவங்க உடம்பு சூடானதா இருக்கும். சில பேர் வீட்டில் புற்றுநோய் சார்ந்த விஷயங்கள் வரக்கூடியது இருக்கும். இருதய பிரச்சனையோ அல்லது புற்றுநோய் சார்ந்த விஷயங்களோ வரக்கூடிய அமைப்பு இவங்க இவங்களுக்கு இருக்கும். முதல்ல என்னன்னே தெரியாம போய் ஒரு தொழிலை எடுத்துட்டு அனுபவம் இல்லாம தொழிலை எடுத்துருவாங்க. எடுத்துட்டு அதுல பல கஷ்டங்களை படுவாங்க. அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரங்க முதல்ல ஒரு தொழிலை எடுத்து செய்யணும்னா கட்டாயம் ஒரு அனுபவங்களை வச்சுக்கணும். இயற்கையாகவே இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரமா புனர்பூச நட்சத்திரம் வருது, வதை தாரை. அப்ப பண விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். மத மதங் மதம் சார்ந்த தன்மைகள்ல ரொம்ப கவனமா இருக்கும். புனர்பூச ராமர் பிறந்த நட்சத்திரம், ராம் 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 ராம்னு நிறைய அஸ்வினி வந்து பிரச்சனையை சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால கொஞ்சம் மத விஷயங்கள்ல கவனமா, அதிக மத கொள்கைகளை கடைபிடிக்காம கவனமா இருக்கணும்.
அந்த மாதிரி தன்மை உண்டு. பெருமாளுடைய பக்தியினால ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம். பொதுவாக ஒரு நட்சத்திரத்துக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், நீங்க அஸ்வினியில பிறந்தவரா, உங்களுக்கு கடன் இருக்குது, நோய் இருக்குது, கஷ்டமா இருக்குது, இன்னும் எனக்கு வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லைங்க, நான் என்னதாங்க பண்றது அப்படின்னா, நண்பர்களே, பணம் உங்களுடைய அல்டிமேட் அப்படின்னா, வருமானம் உங்களுடைய அல்டிமேட் அப்படின்னா, உங்களுடைய அடுத்த நட்சத்திரமான பரணி இயக்கணும், அவ்வளவுதான். இப்போ பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான காரகங்கள்ல ஒண்ணுமே இல்லை. ஒரு நெல்லி மரம் வளர்க்கலாம் உங்க வீட்டுக்கு முன்னாடி. அந்த நெல்லி மரத்தை பார்த்துட்டு போறது, அந்த நெல்லி இலையினால நீங்க உங்க வீட்டில் இருக்கிற சாமி படங்களுக்கு அந்த நெல்லி இலையை பறிச்சு போட்டு எனக்கு வசதி வாய்ப்புகளை கொடுங்க இறைவான்னு கேட்டால் அற்புதமாக கொடுத்துருவார். அதே போல இதுல பிறந்தவர் அஸ்வத்தாமன்கிறான். ஒரு ஒரு கடுமையான துன்பம். ஒருத்தன் வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான் சார், நான் என்னதான் பண்றேன்னு எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு மோசமா என்னை நடக்கிற நடத்துறாங்க, அவனை என்னால் எதிர்த்து அடிக்க முடியல, என்ன சார் பண்றதுன்னா, அஸ்வத்தாமன் அரை காசு வச்சுக்கிட்டே உலகம் பூரா வந்தான் சிரஞ்சீவி. அப்போ காசு வெட்டி போடுதல் இவர்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த பரிகாரம். அரை காசு அம்மன், அரை காசு, அதாவது காசு வெட்டி போடக்கூடிய அற்புதமான ஸ்தலங்கள். காசு வெட்டி போடுறாங்க. வெட்டுடையார் காளி கோயிலில் போய் ஒருத்தர் ரொம்ப துன்பப்படுத்துறான் சார், துன்பப்படுத்துறான் அம்மா, இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லி காசை வெட்டி போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்க எப்பொழுதுமே அஸ்வினி என்றால் முடி நண்பர்களே, இந்த முடி தான் அஸ்வினி. அப்ப முடி கொடுக்கிற இடம் அது என்ன இடம்? திருப்பதி. ஏனென்றால் அந்த இடம் குன்றம், குன்று, மேசம். அப்ப திருப்பதி போய் முடி கொடுத்து மொட்டை அடிச்சுட்டு வந்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான ஐயா அப்படின்னு வேணுனீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கே நீங்க போய் அவரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, ஜென்ம நட்சத்திரத்தில் மொட்டை அடிக்கக்கூடாது, அது வேண்டாம். ஆனால் ரெண்டாவது நட்சத்திரத்தில் அடிச்சுக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி நட்சத்திரத்தில் அடிச்சுக்கலாம். ரேவதியில் அடிச்சுட்டு போய் அடுத்த நாள் நீங்கள் போய் அவரை போய் வழிபட்டாலும், அஸ்வினி அன்னைக்கு வழிபட்டாலும் மிக பெரும் வெற்றிகளை கொடுப்பார். மிக பெரும் வெற்றிகள், சாதாரண வெற்றிகள் அல்ல. அதே போல அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இயற்கையாகவே துர்க்கையுடைய வழிபாடு மிக பெரும் வெற்றியை தரும். இந்த நட்சத்திரம் கல்வியில் சிறந்த நட்சத்திரம், அறிவில் சிறந்த நட்சத்திரம். சரஸ்வதியினுடைய வழிபாடு அற்புதங்களை தரும். ரொம்ப எளிமையா சொல்றேன், கொடி கம்பம் இந்த நட்சத்திரம் தான், லைட்டு கம்பம் இந்த நட்சத்திரம் தான். அப்போ நீங்க வந்து ஏதாவது ஒரு பரிகாரமா என் வாழ்க்கையில் நான் உயர வேண்டும் என்றால் ஒரு லைட்டு கம்பம் ஏதோ ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு மடத்திற்கோ அல்லது ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கோ ஒரு லைட்டு கம்பம் வச்சு கொடுங்க. லைட்டு கம்பம் எப்படி கீழே இருந்து மேலே வரைக்கும் உயர்ந்து நின்று வெளிச்சம் கொடுக்குதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கை வெளிச்சம் அடையும் நண்பர்களே.
மிக அற்புதமான வாய்ப்பு தரும் நண்பர்களே. நட்சத்திரங்களின் பட்டியல் நண்பர்களே, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு நாங்கள் வகுப்பு எடுத்திருக்கிறோம். ஒரு நட்சத்திரம் ஆயிரம் ரூபான்னு நம்ம கொடுக்குறோம், வீடியோ கொடுக்குறோம், எழுத்துப்பதிவு கொடுக்குறோம். ஆனால் இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை அதி அற்புதமாக செயல்படுது. நீங்க ரெண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனா போதும் ஜெயிச்சிருவீங்க. பரணி இயக்குனா போதும். பரணிக்கு அதிதேவதை துர்க்கை, யமன். யமன் வழிபட்ட ஸ்தலங்களான ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வாங்க, மிக பெரும் வெற்றி. உங்கள் உடம்புல இருந்தாலும் தொந்தரவு இருந்தாலும் கட்டாயம் ஜெயிச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. பண பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, ஒண்ணுமே இல்லை நண்பர்களே. அந்த பரணி என்றால் மூன்று அடுப்பை சொல்லுவது, அடுப்பு தான் பரணி. அப்போ ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கு மூன்று பர்னர் அடுப்பு வாங்கி கொடுங்க. அங்க அடுப்பு எரிய எரிய உங்க அடுப்பு அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் நண்பர்களே என்று சொல்லி இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்க அந்த இறைவன் ஏழுமலையானையும் சூரிய பகவானையும் வழிபடுங்கள். ஏனென்றால் உங்கள் நட்சத்திரத்திலே உச்சமாகக்கூடிய சூரியனை வழிபட உங்கள் தந்தையின் ஆசியை பெறுங்கள் நண்பர்களே. மிக பெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். உங்கள் ஈரோடு கோபு ஐயா.